அப்பா அப்பான்னு உங்களை அன்பா கூப்பிட்டு கத்துறாங்கப்பா. பெண்களெல்லாம் கடத்திக்கிட்டு போகும்போது அப்பா என்னை காப்பாத்துப்பா, என்னை கற்பழிக்க போறான்ப்பா, அப்பா அப்பா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு கதறாங்கப்பா. பள்ளிக்கு போக முடியலப்பா, ஆசிரியர் கெடுக்கிறான்ப்பா. மருத்துவமனைக்கு போனா மருத்துவர் கெடுக்கிறாருப்பா. இன்னும் வந்து பஸ்ல போனாக்கா நடத்துனரும் ஓட்டுநரும் சேர்ந்து கெடுக்கிறாங்கப்பா. கஞ்சா கடத்துறாங்கப்பா. கேட்டா அவங்க கொடியை போட்டு வர்றாங்கப்பா. பெண்களை விரட்டுறாங்கப்பா. கேட்டா பஸ்ல உங்க கொடியை வச்சிருக்காங்கப்பா. யூனிவர்சிட்டியில போய் பாலியல் பண்றாங்கப்பா. உங்க திமுக கொடியை வச்சிருக்காங்கப்பா. நாட்டை பார்க்கணும்ல, நாடு நாசமா போயிட்டு இருக்குல்ல. இருக்கிற வீட்டை இடிச்செல்லாம் நாசமாக்குறீங்களா? அந்த மக்கள் வயிறு எவ்வளவு எரியும், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த ஊட்டை கட்டி 100 வருஷம் 50 வருஷம் 40 வருஷமா இருக்கிறாங்களே, அவங்க ஊட்டை இடிக்கிறீங்களே. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அப்பா, ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர், ஒரு நாட்டுல வந்து ஒரு நல்ல மனிதன் செய்யற வேலையா இது? சராசரி மனிதன் கூட செய்யாத ரொம்ப கேவலமான வேலை. பைத்தியக்காரங்க அவனுங்கெல்லாம். ஒரே நாள்ல எத்தனை இடத்துக்கு அவர் என்ன மேஜிக் வேணா அவரு? இல்ல இவனுங்க மாதிரி நான் சொந்த பிளைட்டா வச்சிருக்காரு.
இருந்தாலும் நீதிமன்றம்
ஏமா காலையில ஒரு இடத்துக்கு போறோம், கோர்ட்ல போனோம்னா பார்க்க மாட்டாங்க, எங்களுக்கு தெரியும் கோர்ட்டை பத்தி. போய் 10 மணி நேரம் நிக்கணும், 5 மணி நேரம் நிக்கணும். இவர்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த வழக்கை சந்திச்சுட்டு அங்கிருந்து பயணம் பண்ணி போகணும்ல. ஏன் ஒரே நாள்ல 2 கோர்ட்ல போடுறீங்க?
இப்ப பாலியல் வன்கொடுமைகள் இந்த மாதிரியான குற்றம் கொலை நிறைய அதிகரிச்சுட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா இப்ப ரீசெண்டா வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன அப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது
பாப்பா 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 அப்பா என்னப்பா என்னப்பா நாடு இப்படி போய்கிட்டு இருக்கேப்பா. ஏப்பா நாடு இப்படி நாசமா போச்சப்பா, கண்டுக்க மாட்டீங்களாப்பா? உங்கள் பேத்திப்பா 5 வயசு பிள்ளைய கெடுத்துருக்கான்ப்பா 5 பேர் சேர்ந்து. அது கொஞ்சம் கேட்க மாட்டீங்களாப்பா? காலேஜுக்கு போக முடியலப்பா. காலேஜில் போனால் கற்பழிக்கிறான்ப்பா. ரயிலில் போனாக்கா கெடுக்கிறான்ப்பா. பஸ்ஸில் போனால் பாலியல் பண்ணுறான்ப்பா. நடந்து போகிறான், நடக்கும் போதே வந்து அவங்கள வந்து கெடுக்க விரட்டுறான்ப்பா. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கக்கூடாதாப்பா? என்னப்பா உங்கள் அரசியல் உங்கள் ஆட்சி நடக்குது, நீங்கள் ஒரு அப்பா, பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைப்பா. இதை விடுங்கப்பா, நம்ம பாட்டி 90 வயசு பாட்டியை கொண்டு கெடுத்துருக்கானுங்கப்பா. இதை கொஞ்சம் பார்க்கக்கூடாதாப்பா? என்னப்பா அப்பா அப்பான்னு உங்களை அன்பாக கூப்பிட்டு கத்துறாங்கப்பா. பெண்களெல்லாம் கடத்திக்கிட்டு போகும்போது அப்பா என்னை காப்பாத்துப்பா, என்னை கற்பழிக்க போகிறான்ப்பா, அப்பா அப்பா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு கதறாங்கப்பா. உண்மைதான்ப்பா. அப்புறம் வந்து மதுப்பா, மது கடையை நிறைய திறந்து வச்சுட்டீங்கப்பா. திறந்து வச்சு குடிக்க வச்சுட்டீங்கப்பா. நிறைய பெண்கள் தாலியாக அறுத்துட்டீங்கப்பா. இளைஞர்கள்லாம் குடிக்கிறாங்கப்பா. பைக்கில் போனால் ஆக்சிடெண்ட் ஆகுறாங்கப்பா குடிச்சிட்டு. வீட்டில் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறாங்கப்பா. பெத்த பொண்ணை கற்பழிக்கிறாங்கப்பா. பள்ளிக்கு அனுப்ப முடியலப்பா. பார்த்தீங்களா நான் எவ்வளோ அப்பா சொல்கிறேன்? அப்பா மனசுக்குள்ள அப்படியே ஆழ்ந்திருக்கீங்கப்பா நீங்கள். ஏன் மனசில் இல்லைப்பா, மக்கள் மனசில்.
பள்ளிக்கு போக முடியலப்பா, ஆசிரியர் கெடுக்கிறான்ப்பா. மருத்துவமனைக்கு போனால் மருத்துவர் கெடுக்கிறாருப்பா. இன்னும் வந்து பஸ்ஸில் போனாக்கா நடத்துனரும் ஓட்டுநரும் சேர்ந்து கெடுக்கிறாங்கப்பா. இதெல்லாம் வந்து நடக்குது. கற்பழிப்பை கொஞ்சம் பாருங்கப்பா. இந்த மது கடையை கொஞ்சம் குறைங்க, எல்லாம் உங்கள் கடைன்னு பேசிக்கிறாங்கப்பா. பேர பிள்ளைக்கும் ஊற்றி கொடுக்குறீங்க, பேரனுக்கும் ஊற்றி கொடுக்குறீங்க, பிள்ளைங்களுக்கும் ஊற்றி கொடுக்குறீங்க. அப்பா தாத்தாலாம் குடிச்சுப்புட்டு ஒரே குஜாலாக இருக்கு நாடு. குடியரசு நாடு வந்து குடிகார நாடாக மாறிடுச்சுப்பா. அதை கொஞ்சம் பாருங்கப்பா. கஞ்சா கடத்துகிறாங்கப்பா. கேட்டால் அவங்க கொடியை போட்டு வர்றாங்கப்பா. பெண்களை விரட்டுறாங்கப்பா. கேட்டால் பஸ்ஸில் உங்கள் கொடியை வச்சுருக்காங்கப்பா. யூனிவர்சிட்டியில் போய் பாலியல் பண்ணுறாங்கப்பா. உங்கள் திமுக கொடியை வச்சுருக்காங்கப்பா. இதெல்லாம் வரும்போது அப்பா சொல்கிறீங்க திமுகவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதையும் கொஞ்சம் பாருங்கப்பா. இன்னும் நிறையா நடக்குதுப்பா. வீட்டெல்லாம் இடிக்கிறாங்களாம், குடியிருக்க வீட்டெல்லாம் இடிக்கிறாங்கப்பா. பெண்கள் எல்லாம் கதறாங்கப்பா. அது பாருங்கள், குடியிருக்க வீட்டை இடிக்கிறீங்களே, அவங்களுக்கு வேற ஒரு வீடு கொடுக்கணும். அவங்களுக்கு வேற ஒரு வீட்டை கொடுத்துட்டு, இல்லை அந்த வீடு இடிக்கிறாங்களா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, இந்த ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணணும். நம்ம அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நேராக கொண்டு புல்டோசரை வச்சு பில்டிங்கை பூரா இடிக்கிறானுங்க. ஒரு அம்மா கதறுது, 100 வருஷமாக இருக்கிறனே, தாலி அறுப்பான் வந்து என் வீட்டை இடிச்சிட்டானே, நான் ரோட்டில் நிற்கிறேனே, என் புள்ள குட்டியெல்லாம் ரோட்டில் நிற்கிதே, இவன் நல்லா இருப்பானா அப்படின்னு மண்ணவாரி இறக்கிதுப்பா உங்கள் பேரை சொல்லி. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. அப்பா அப்பான்னு சொன்னா பத்தாது. என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா, என்னப்பா இப்படி ஆட்சி பண்றீங்களேப்பா, முடியலப்பா, முடியலப்பா, விடியலப்பா, இந்த ஆட்சியில விடியலப்பா, தமிழ்நாடு நாசமா போய்கிட்டு இருக்குப்பா. இதை கொஞ்சம் பாருங்க. அப்பா அப்பா அப்பான்னு சொல்றாங்கன்னு பெருமைப்படாதீங்க. அம்மா அம்மாவாகலாம் புரட்சி தலைவி, நேரு மாமாவாகலாம், அண்ணாதுரை அண்ணாவாகலாம். ஆனால் நீங்கள் அப்பா ஆக முடியாதுப்பா. எப்படிப்பா ஆக முடியும்? ஏற்கனவே ஒரு அப்பா இருக்காரு, மாமா இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. seeman அண்ணனே அண்ணன் கூப்பிட்றாங்க. அதனால நீங்களும் ஒரு அப்பாவா இல்லைன்னு பார்க்குறீங்க. ஆகுங்க, அப்பா தான், தாத்தா தான், நாங்கள் அதை மறுக்கலை, சந்தோஷம்தான். நாட்டை பார்க்கணும்ல, நாடு நாசமாக போயிட்டு இருக்குல்ல, இருக்கிற வீட்டை இடிச்செல்லாம் நாசமாக்குறீங்களா? அந்த மக்கள் வயிறு எவ்வளோ எரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த ஊட்டை கட்டி 100 வருஷம் 50 வருஷம் 40 வருஷமா இருக்கிறாங்களே, அவங்க ஊட்டை இடிக்கிறீங்களே. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அப்பா, ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர், ஒரு நாட்டில் வந்து ஒரு நல்ல மனிதன் செய்கிற வேலையா இது? சராசரி மனிதன் கூட செய்யாத ரொம்ப கேவலமான வேலை, மனசாட்சி இல்லாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்டர் ஸ்டாலின். தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சர், நாங்கள் பெருமைப்படுறோம். முதலமைச்சராக இருக்கிறது பெரிய விஷயம்தான். ஏதோ அப்பா கொடுத்தாரு ஆட்சியே வாங்கி உட்காந்துருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்களுக்கு மனசாட்சி வேண்டாம், மனசாட்சி வேண்டாம். பணம் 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 பணம்னு அலையிறீங்க. டெல்லியிலேருந்து கொடுக்கல, மோடி கொடுக்கல, மோடி கொடுக்கல, மோடி கொடுக்கலன்றீங்களே, ஏன் அலையிறீங்க?
உங்கள்கிட்ட பணம் இருக்குல்ல, கோடி கோடியாக வச்சுருக்கீங்கல்ல, நம்பர் 1 பணக்காரன் உங்கள் கட்சியில் தான் இருக்கான், கொடுங்க எடுத்து. நீ செத்தவொன்னு என்னத்தரா கொண்டு போக போகிறீங்க? இந்த ஜெயலலிதா செத்துச்சு, அம்மா செத்தாங்க, இன்னைக்கு நகை பூரா உங்கள்கிட்ட தான் வருதான், 29 கிலோ நகை வருதான், என்ன பண்ண போகிறீங்க? உருக்கி பெரிய ஒட்டியானத்தை கட்டி கனிமொழிக்கு ஒரு ஒட்டியானம், நீங்கள் ஒரு பெரிய காசி மாலை போட்டுங்க, அதான் பண்ணுவீங்க. மக்களுக்கு எதுவும் செய்யாதீங்க, மக்களுக்கு எதையும் செய்ய, மக்கள் தாலியை பூரா அறுத்து குடிக்க வச்சு தாலி அறுத்து ஆக்சிடென்ட் ஆகி செத்துக்கிட்டு இருக்கான், சோறு இல்லாமல் சாவுறான், தண்ணி இல்லாமல் சாவுறான், நடக்க பாதை இல்லாமல் சாவுறான், இருக்க வீடு இல்லாமல் சாவுறான். இவங்கெல்லாம் பாருங்கப்பா, என்னப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, அப்பான்னு கூப்பிடல.
பெரியாரோட எதிர்ப்புக்காக seeman அவர்கள் மீது கிட்டத்தட்ட 70 வழக்கு பதிவு போட்டிருக்காங்க.
சரி,
இதுல வந்துட்டு எல்லா இடத்துக்குமே வந்துட்டு காவல்துறை சம்மன் விடுக்கும் போது seeman அவர்கள் போயிட்டு தான் இருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு ஈரோடுக்கு வந்து போகல. அதனால seeman கைது செய்யப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
அதாவது இவனுங்க உருட்டுவானுங்கப்பா, இவனுங்க உருட்டுவானுங்க, உருட்டு உருட்டுன்னு. இந்த பைத்தியக்காரனுங்க அவனுங்கெல்லாம். ஒரே நாள்ல எத்தனை இடத்துக்குன்னா அவர் என்ன மேஜிக் மேனா அவரு? இல்லை இவனுங்க மாதிரி நான் சொந்த ஃப்ளைட்டாக வச்சிருக்காரு.
இருந்தாலும் நீதிமன்றம் போது போய் தானே ஆகணும், எத்தனை இடமா இருந்தாலுமே.
ஏமா காலையில் ஒரு இடத்துக்கு போகிறோம், கோர்ட்டில் போனோன்னா பார்க்க மாட்டாங்க, எங்களுக்கு தெரியும் கோர்ட்டை பற்றி. போய் 10 மணி நேரம் நிற்கணும், 5 மணி நேரம் நிற்கணும். இவர்களை கூப்பிடுவாங்க, கூப்பிடுற இந்த வழக்கை சந்திச்சுட்டு அங்கேருந்து பயணம் பண்ணி போகணும்ல. ஏன் ஒரே நாளில் 2 கோர்ட்டில் போடுறீங்க? வேறு வேறு நாளில் போடக்கூடாது. அவங்க வேணும்னு செய்கிறாங்கம்மா. இவர்களுக்கு என்னென்னா seeman மேலேச்சும் பழி போடணும். அவர் வந்து வேணும்னு போகாமல் இல்லை, சூழ்நிலை, நேரம், அந்த காலம், அந்த அது இல்லாததுனாலையும் ஏதோ போக முடியாத சூழ்நிலை தான் அவர் போக முடியலையே ஒழிய, அவர் வருணுக்கு வந்து தனியாக அவர் பெரிய ஆள் பார்க்கட்டுமே தனியாக, இது ஒரு குற்றம். இன்னைக்கு போகலன்னா நாளைக்கு போவார், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் சம்மன் ஆக போகிறாரு. என்ன பெரிய தப்பு பண்ணிட்டார் இவர்? என்ன பண்ணார் தப்புன்ட்டு ஊருக்கு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. பெரியார் என்ன பேசக்கூடியாத ஆளா? பெரியார உலகமே பேசிக்கிட்டு இருக்கு, உலகமே பேசிக்கிட்டு இருக்கு பெரியார. பெரியார் பேசியதைத்தான் seeman பேசினார். இவர் ஒன்றும் இல்லாததை சொல்லலையே. இப்போ seeman மேல இல்லாததெல்லாம் சொல்றாங்க, seeman மேல பழி போடுறாங்க, சொல்லாததை சொல்றாங்க, பேசாததை சொல்றாங்க. seeman ஒன்றும் பெரியார் சொல்லாததை சொல்லலையே. பெரியார் பேசியதை பேசினார், பெரியார் சொன்னதை சொன்னார், பெரியார் எழுதியதை எடுத்து காட்டினார் தானே.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க.
ஆ
ஆனா வந்துட்டு பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணா நாங்க ஏத்துப்போம், ஆனா பெரியார தனிப்பட்ட விதத்துல விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க.
ம் ஆ
அது மட்டும் இல்லாம இது வந்து RSS ஓட அரசியல் அப்படின்னும், இதனாலதான் வந்துட்டு பாண்டே, ஹெச் ராஜா, அண்ணாமலை எல்லாம் வந்துட்டு சீமானுக்கு வந்து ஆதரவாக பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அறிவாளிகளுக்கு வந்து தெரியும், ஒரு பேசுறாருன்னா இதுல என்ன அர்த்தம் இருக்கு, எதற்காக பேசுறாரு, ஏன் பேசுறார், உண்மையை பேசும்பொழுது அறிவாளிகள்லாம் ஒரு பக்கம் சேருவாங்க தான். இவங்கெல்லாம் வந்து முட்டா பீஸு, இவங்களாம் வந்து முட்டு கொடுக்குற பீஸு. இவங்கெல்லாம் 5க்கும் 10க்கும் 500க்கும் 1000த்துக்கும் வந்து ஒட்டு திணையில உட்காந்துருக்க ஒட்டுண்ணிகள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் பேசுவாங்க தான். ஏன்னா திருமாவளவன்லாம் எப்படின்னா எங்கே வந்து ஆட்சி நடக்குதோ அவர்கள் காலடியில் போய் உட்காந்துருவார். அவர்களோட உட்காந்து அவர் கூட சிஞ்சான் போடுவார். இவர் ஜாலரா போடுவார், சிஞ்சாக்கு சிஞ்சாக்கு சிஞ்சாக்குன்னு போடுவார். போட்டால் தான் அவருக்கு பணம் கிடைக்கும், இவருக்கு ஒரு பதவி கிடைக்கும். இவர் வந்து போய் டெல்லியில் போய் என்னத்தை பேசி ஒன்றும் கிழிச்சிடல, எதையும் நிலைநாட்டிடல. இங்கே உட்காந்து மைக்கை பிடிச்சி பேசுவார். நாங்கள் செய்வோம், ஒன்றும் செய்ய மாட்டாங்க இவங்க. சும்மா பதவியிலேருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கம்மா? திமுக 4.5 வருஷமாக செய்த சாதனை என்ன? திருமாவளவன் செய்த சாதனை என்ன? பெரியார் வந்து பேசினா, ஆமா பேசினாரு, அதை பேசினாரு எங்கள் அண்ணன். இதை வந்து திருமாவளவனுக்கு தகுதியே கிடையாது பேசுறதுக்கு. உண்மையை சொல்றதுக்கு ஏன் பயப்படணும்? ஒரே பெண் நீங்கள் இருக்கீங்க, உங்களை தரைக்குறவா நான் பேசுகிறேன், நீங்கள் திருப்பி கேள்வி கேட்டால் தப்புன்னு எப்படி சொல்லுவீங்க? நான் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற வேணா இருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து பெண்களை இழிவாக பேசுவீங்க, கற்பை இழிவாக பேசுவீங்க, தாயை இழிவாக பேசுவீங்க, தாலியை இழிவாக பேசுவீங்க, மொழியை இழிவாக பேசுவீங்க, தமிழனை இழிவாக பேசுவீங்க. நாங்கள் வந்து இப்படியே மூடிக்கிட்டு போகணும். அதை எதிர்த்து கேட்டால் கெட்டவங்க. நீங்கள் போங்க, ஏன்னா அவரோட சொத்துல ஏதாச்சும் ஆட்டையை போடுவீங்க, அதில் ஏதாச்சும் லாபம் வருமானு பார்ப்பீங்க. நீங்கள்லாம் பணத்துக்காக கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம். அந்த கூட்டம் வந்து ஒன்று கூடியிருக்கு. நல்லவர்கள்லாம் வந்து seeman பக்கம் வருகிறார்கள். எங்கள் அண்ணன் seeman பக்கம் வர்றதுக்கு காரணம் உண்மையை உணர்றாங்க, சொல்றது உண்மைதான், சரிதான், இவர் கேட்குற கேள்வி கரெக்டு தான் அப்படின்னு அறிவாளிகள் நாம் தமிழர் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து எப்படியாவது கலைக்கிறணுமா. ஒரு பொம்பளையை பிடிக்கிறது, உடனே எவனையாச்சும் கூப்பிடுறது, யாரையாச்சும் விடுறது, திடீர்னு ஒரு அப்படியே அப்படியே வருவானுங்க, திடீர் திடீர்னு வருவானுங்க. அந்த எலி பொந்துக்குள்ளேருந்து வருதுல்ல, வருவானுங்க. வந்து இவர் தெரியுமா, இவர் வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டாரு. என்னடா அவ்வளோ பெரிய கெட்டவரா seeman, அவ்வளோ பெரிய கெட்டவரா? மனைவியை பற்றி இவர் அவங்க மனைவிங்கிறது ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது, உடனே போய் இழுக்கிறது, இவர் இதை பேசினார். என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? அறிவாளியாக இருந்தால், புத்திசாலியாக இருந்தால், உண்மையிலே இந்த நாட்டுக்கு நல்லது செய்கிற தலைவர்களாக இருந்தால் அறிவோடு அறிவாயுதத்தை கொண்டு எதிர்க்கணும். அறிவை அறிவால் வெல்லணும், பேச்சை பேச்சால் வெல்லணும். நீ சும்மா தேவையில்லாம முதுகுக்கு வேணும் முதுவை சொரிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது.
அதே போல seeman பேசக்கூடியது வந்து தமிழ் தேசியமே கிடையாது, பாஜகவுக்கு வந்துட்டு துணை போகக்கூடிய அரசியலை தான் தமிழ்நாட்டுல seeman அவர்கள் பண்றாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்காரு.
அப்படி இல்லைம்மா, இவர் வந்து பிஜேபிக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ எதுக்கும் கைக்குள்ளு கிடையாது. இவர் seeman வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டு மக்களின் நலனையும் வாழ்வாதாரத்தையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்கள் செய்த ஊழலை பற்றி பேசுகிறாரு. இவங்க இடிக்கிற அந்த இடிபாடுகளுக்கு போய் குரல் கொடுக்குறாரு. கிராமத்தை வயல்களை அழிக்கிறானுங்க, அதுக்கு போய் பேசுகிறாரு. இப்போ 8 வழி சாலை 6 வழி சாலைன்னு பசுமை சாலைன்னு போடுறானுங்க. இதனால் வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இவன் செய்யட்டும். நாட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா 2 பில்டிங் இப்படி இருக்கும்.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 ஃப்ளோரு வீடு இருக்கும். இப்படி ஒரு பில்டிங், இப்படி ஒரு பில்டிங் இருக்கும். இந்த ரெண்டு பில்டிங் கீழே வந்து ஒரு 15 அடி இடம் இருக்கும். அதில் வந்து 10 அடியில் வந்து ஒரு ட்ரெயின் உள்ளே போயிட்டுருக்கும். அந்த ரெண்டு பார்க்கும்போது ரெண்டு கிழிச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பில்டிங்கு நடுப்பற ட்ரெயின் போகும். எந்த ட்ரெயின்? மோனோ ட்ரெயின் போகும். அதே போல் இன்னும் ஒரு 4 பில்டிங் தாண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு வரும். அந்த ஒரு பில்டிங் இருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றி இப்படி வரும். ஒரு வீட்டை இடிச்சது கிடையாது வெளிநாட்டுக்காரன். ஒரு மக்களை ரோட்டில் நிறுத்தினது கிடையாது வெளில. ஏன்டா உங்களுக்கு மூளை இல்லை? வெளிநாட்டுக்கு போகிறீங்கள, நல்லா மூக்க பிடிக்க வெளிநாட்டு சாப்பாடு சாப்பிட்றீங்கள, வெளிநாட்டு தண்ணியை குடிக்கிறீங்கல்ல, வெளிநாட்டில் கோட்டு சுட்டு போட்டுக்கிறீங்கல்ல, போய் ஃப்ளைட்டில் போகிறீங்கள, கொஞ்சோண்டு மூளையை கடன் வாங்கிட்டு வர சொல்லுங்க. கொஞ்சோண்டு வெளிநாட்டு மூளையை கடன் வாங்க சொல்லுங்கள். இவனுங்க இங்கேருந்து போகிறது போய் அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுறது. போய் பார்க்கணும் ரோடு எப்படி இருக்குது. இந்த ரோட்டை நைட்டு 11 மணிக்கு ஆரம்பித்து 5 மணிக்கு ரோடு போட்டு முடிச்சிருவாங்கம்மா. நைட்டு நாங்கள் போயிட்டுருப்போம், வண்டி ஒரு 10 வண்டி நிற்கும். ஒரு வண்டி அப்படியே சுரண்டிக்கிட்டே போகும். ஒன்று மண்ணை அள்ளிக்கிட்டே பின்னாடி ஒரு லாரி போகும். அது பின்னாடி தண்ணியை ஊற்றிக்கிட்டே போகும். அது மேலே லாரியில் அப்படியே தார் ஊற்றிக்கிட்டு போவோம். அது மேலே ஜல்லியை ஒன்று கொட்டும். பின்னாடி ரோடு போய் ரோட்டை போட்டு போயிடும். 1 மணி நேரம் ஒரு ரோட்டை போட்டு முடிச்சிருவான். நைட்டு 11 மணிக்கு போனால் ரோடு வந்து பழசாக இருக்கும். காலைல 4 மணிக்கு போங்க, புதுசாக இருக்கும் ரோடு. ஃபுல்லாக முடிச்சிருவான். மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் செய்வான். அந்த மிஷினை கண்டுபிடிக்கிறா, வாங்குங்கடா விலை கொடுத்து. நீங்கள் இவனுங்க சேர்க்கிற பணத்தை பூரா பதுக்கி வச்சிடறானுங்க, வெளிநாட்டில் கொண்டு போட்டு வச்சிடறானுங்க. நலனுக்கு பார்க்கணும், நாட்டை வந்து திருத்தணும். சிங்கப்பூரில் லீ கோனின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மா மனிதர், மகா மனிதர். அவரை மாதிரி ஒரு அந்த நாட்டை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது அவர் தான், லீ கோனியூ அவர்கள் தான். அவர் வந்து உலகத்திலே இரும்பு மனிதன் அவருக்கு பேர். அந்த மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டில் இருக்காங்களா? இந்த ட்ரம்ப் வந்தார் இன்னைக்கு, வச்சாரு பாருங்க ஆப்பா எல்லாருக்கும். அப்படி இருக்கணும், தைரியமாக இருக்கணும். சும்மா அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க எங்களை, சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஊழ உதார் விட்டுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மூளையை கொஞ்சம் பயன்படுத்துங்க. நாட்டை எப்படி திருத்துறதுன்னு பாருங்க. நாட்டுக்கு என்ன நலன் செய்யணும்னு பாருங்க. இதெல்லாம் செய்யலை. எப்போ பார்த்தாலும் seeman கிட்ட வந்து உட்காந்துக்க வேண்டியது. முதுகில் உட்காந்துட்டு அதை ஒரு அப்படியே ஒரு இதாக வைக்கிறது. பைத்தியக்காரங்களை என்ன பண்ணுறது இவனுங்களா? நாட்டுக்கானவங்க யாருமா அந்த நாட்டில் இருக்கானுங்க? ஒன்றா பெரியாரை தூக்கிக்கிட்டானுங்க. ஒரு மாதம் பெரியாரை வச்சு ஓட்டுவானுங்க. இப்போ போய் ஊடு அடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஊடு கொளுத்தி பசங்க இவனுங்க, ஊட்டை கொளுத்தி விடுவானுங்க. இவங்க வேலை என்ன? மீனவர்களை அப்புறப்படுத்திடணும். மாணவர்கள் செத்துக்கிட்டு இருக்கான், கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கான், செத்துக்கிட்டு இருக்கான். அதை போய் பார்க்கல. ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, சம்பளம் கொடுக்கல. ஓட்டுநருக்கு சம்பளம் தரல. ஓட்ட பஸ் விட்றான், கதவு இல்லை, மேலே டாப்பு இல்லை.
பெண்கள் எல்லாம் ஓட்ட வழியாக உள்ளே விழுவுறாங்க, படி இல்லாமல் மேலே ஜம்ப் பண்ணி இதெல்லாம் பாருங்க போய். பெரிய முதலமைச்சர், பெரிய அப்பா நொப்பா, அப்பா என்ன பண்ணுறாரு? அப்பா எப்போ பார்த்தாலும் உக்காந்துக்கிட்டு ஆஹா ஆஹா அந்த வகையில் திராணி இருக்கிறதா, தில்லு இருக்கிறதா அப்படின்னு பேசினா பத்தாது. உங்களுக்கு மொதல் தில்லு வேணும். மக்களை பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, மனிதன் வந்து வாழ்கிறது பெருசல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான், எதற்காக வாழ்ந்தான், அது மக்கள் பேசணும். ஒன்று கூட செய்யலையம்மா. 4.5 வருஷம் ஆச்சு உங்கள் ஆட்சியில் நாசமாக போச்சு தமிழ்நாடு. தமிழ்நாடு தரங்கட்டு போச்சு. ஆனால் பணக்கார நாட்டில் நம்பர் 1ல இருக்குது தமிழ்நாடு. பூரா காசு எங்கன்னா திமுக மந்திரி கிட்ட தான் இருக்குது. கற்பழிப்பு யார் செய்யறா? திமுக மந்திரி. சாராய கடை யார் வச்சிருக்கா? திமுக மந்திரி. பஸ் யார் ஓட்டுறா? திமுக மந்திரி. ரோட்டை யார் வந்து ஆட்டையை போடுறா? திமுக மந்திரி. புறம்போக்கு நிலத்தை ஆட்டையை போடுறது திமுக மந்திரி. காலேஜ் யார் வச்சிருக்கா? திமுக மந்திரி. எல்லாம் உங்கள் கட்சிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஆட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே எலி பெரிய பெரிச்சாலி வந்து அப்படியே ஓட்டையை போடுற மாதிரி ஓட்டையை போட்டு ஓட்டையை போட்டு சாக்கு சர்க்கரையும் தின்னா மாதிரி திங்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாட்டை வந்து சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க திருந்தணும் முத. இவங்க வந்து மற்றவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடாது, தன் முதுவை திரும்பி பார்க்க சொல்லுங்க முத.